வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சில வேலைலாம் இருக்குது. கொஞ்சம் அறுவடை இருக்குது, விதை போட போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். செட் ஆயிடுச்சு. நேற்று செஞ்ச ஸ்வீட் இப்போது கட் பண்ண போகிறோம். கட் பண்ணலாம்,
இனி நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு யாரும் கொடுக்க போறீங்களா அதை?
வீட்டுக்கும் கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கலாம்.
நமக்கு தான் வருவாங்க யாராவது.
நமக்கு தான் அடிக்கடி ஆட்கள் வருவாங்களே.
இது எத்தனை நாளைக்கு வைக்கலாம் அதை?
இவ்வளவும் நம்ம சாப்பிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம்.
இது ஒரு 10 நாள் போல வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
இந்தியாவில் உங்கள் மாமா கொண்டு போயிட்டு இந்தியாவில் ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னார்ல இந்த ஸ்வீட்டை.
ஆமாம்,
ஆமாம், எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா இருக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்கும். கொஞ்சம் சின்னதாக போடணும்.
இன்னும் கொஞ்சம் சின்னதாக
அகலத்தை சின்னதாக இருக்கு. ஆ
கேரளாவில் செய்கிற இது மாதிரி தானே இது.
ம்.
நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வெட்டுங்க, கஷ்டமாக உள்ளது. சரியா கட் பண்ணும். பிடிச்சிக்கோங்க, நீங்கள் பிடிச்சி எடுக்கணும். பெரிய வேலையாக போச்சு. போட்டு வச்சாச்சு. இது நல்லா வச்சு டெய்லி சாப்பிடலாம்.
டெய்லி உன் வார்த்தையில் அமுக்கிறதா?
சும்மா ஒன்று ஒன்று சாப்பிடலாம், அவ்வளோதான். நிறைய சாப்பிட முடியாது இது.
டெய்லி அமுக்கிறது, ஒன்று ஒன்று அமுக்கலாம்.
இந்த மாம்பழம் பேர் டாமி ஜெர்சி, ஸ்ரீலங்கா பழம். வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். பாருங்களேன் எப்படி கருப்பாக இருக்குது.
மழை காலத்தால் மழை
ஆஃப் சீசன்.
மழை காலத்தால் இப்படி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
காலம். ம்.
சீவிட்டு வெட்டி பார்ப்போம்.
ஆனால் நார்மலாக நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும்.
எவ்வளோ இது ஒன்று?
இது வந்து ஒரு கிலோ 800 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் இந்த ஹோல்சேலில் வாங்கினதால 400 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி, இப்போ சீவு போகிறேன். ஏன்னா இந்த தோல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு கழுவிட்டேன் கத்தியில்.
பழுக்கலை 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 பழுக்கலை.
பழுக்கலை அவன் சொன்னான்.
எத்தனை நாள் ஆகுமா?
அதுதான் இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா இப்போ அப்பா இதை வெட்டிடு.
இப்போ சீவிட்டோம், வெட்டிடலாமா?
வெட்டி அவன் சீக்கிரம்
வேஸ்ட் ஆகிடும்.
அதான் இப்போ தொதல் சாப்பிட்டு இதை சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டும் இருக்காது.
பழுக்கலை. ஆமாம்,
அவள்கிட்ட கொடுத்து விட்டு வச்சிருங்க.
வெட்டி எடுத்துட்டு வர சொல்லுவோமா?
ஆமாம்.
சரி.
வெட்டியாச்சு. இது வந்து ஒரிஜினல் கலர் இல்லை, இன்னும் நல்லா ஆரஞ்சு கலரில் வரும்.
இந்த அங்கே உள்ள இருக்கு பாரு.
இது லைட்டாக தான் பழுத்திருக்குது உள்ளே இருக்கிற கலர்.
இந்த பாரு, உள்ள இருக்கு. இந்த கலர் வரும், இந்த கலர் வரும்.
சரி, இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதுதான் முக்கியம். ஏன்னா நம்பிக்கை இல்லை, நல்லா இருக்குமான்னு தெரில.
நல்லா தான் இருக்கு.
ஆனால் அந்த ஸ்வீட் இல்லை, ரெடி ஆகுது.
பரவாயில்ல.
ஆனால் காயில் பழுத்து தான் இருக்கு.
இன்னும் பழுத்தா இன்னும் நல்லா இருக்கும்.
Okay, so Tommy Jersey.
அப்படியே தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடை இருக்குது. போகிற போக்கில் அந்த லெமன் ஊறுகாவை கொஞ்சம் குலுக்கி வச்சுட்டு போயிடுவோம். வெயிலில் வைக்கிறோம்ல, அதை அப்பப்போ குலுக்கி வச்சா நல்லது. தண்டுக்கீரை எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், சிகப்பு தண்டுக்கீரை இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்னது இருக்குது வேணாம். இதோ அங்கே ஒன்று பெருசு, இதோ இங்கே இருக்குது. இந்த பக்கம் போகணும். நல்லா பெருசு. எத்தனை அடிகள்! காலையில் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறது ரொம்ப நல்லது செடிகளுக்கு. நல்லா கூலாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு காலையில் ஊற்றுறது நல்லது. பழுத்துருச்சு, மஞ்சள் கலர் ஆயிடுச்சு, எடுத்துடுறேன்.
இந்த மண்ணில் படுத்துருக்குது, அதனால் எடுத்துடுறேன். இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடும். நல்லா பெரிய லெமன் தான். பீன்ஸ் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். டயட் சாப்பாடுக்கு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பீன்ஸ் வேணும். இந்த பீன்ஸ் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். பிஞ்சாக இருக்கும்ல, லைட்டாக வேக வச்சு உப்பு போட்டு கொடுத்தா சாப்பிட்றலாம். அதுக்காக தான் கொஞ்சமாக எடுக்கிறேன். வேரோடு எடுத்ததுனால மண்ணாக இருக்கும். அதெல்லாம் இங்கேயே எடுத்து போட்டோன்னா உள்ளே போய் வாஷ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்டு இருக்கணும், ஆனால் வேரை மட்டும்தான் நான் உடச்சி போடுறேன். இது போதும், நிறைய இருக்குது. முதல்ல கொஞ்சமாக கீரைக்கு மட்டும் போதும். நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த சிகப்பு கீரை. இது தண்டு கீரையா இது அத்தை?
தண்டுக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை.
சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பூ தெரியலையே, இதோ இருக்கு. ஒரு குச்சி வச்சு எடுத்து பார்ப்போம்.
இருக்கு தக்காளி பறிங்க, அப்படியே அந்த தக்காளியை பறிங்க, பறித்து காட்டு. இதுதான் மருந்து அடிக்காத அடிக்காம இருந்தால் இதுதான் இந்த கதை தான் நடக்கும்.
அப்பா,
எப்படி?
இது டிசைன்
மலைப்பாம்பு டிசைனில் இருக்குது. உண்மைக்குமே பாருங்க, மலைப்பாம்பு மாதிரி இருக்குது இது. இந்த மேலே தண்டை உடைங்க. மலைப்பாம்பு டிசைனில் தான் இருக்குது இது. இதுதான் நம்மளுடைய விவசாயத்தில் தான் இதுதான் மருந்து அடிக்காமல் இருந்தால் இந்த பிரச்சனை தான் நமக்கு.
இப்போதான் முளைக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. இந்த எல்லாத்துலேயும் வந்திருக்குது. சிலதில் வரல. அந்த இது மாதிரி கதிர் மாதிரி வந்திருக்கிறதுல தான் சோளம் வருது, மற்றதுலலாம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்தாதான் இங்கே வருது கீரை. இது வந்தாதான் இது வருது. நல்ல நாட்டு சோளம் அது. இப்போ தான் வருது. ஒவ்வொரு செடியிலையும் எட்டி பார்க்குது சோளம்.
புதினா போட்டிருக்கிற பாத்தியில் நடு நடுவில் காட்டு செடியெல்லாம் வளர்ந்துருக்குது, புல் முளைச்சிருக்குது.
இந்த மாதிரி
அதெல்லாம் நம்ம கையாலே எடுத்துடலாம்.
இதெல்லாம்.
அப்போ தான் நல்லா வளரும். இப்போ தான் புதினா வந்து நல்லா பெரிய பெரிய இலையாக வருது, நல்லா வந்திருக்குது. அடிக்கடி சுத்தம் பண்ணிடணும் இந்த இடத்த, இல்லைன்னா புல் காடாக வந்து புதினாவையே மூடி மறைச்சிரும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால் இதை கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம வச்சோன்னா இன்னும் நல்லா செழிப்பாக வளரும். எப்படி கையில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுக்கிறாங்க பாருங்கள்.
இந்த இதுலையா?
அந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் செரி டொமேட்டோ குட்டி தக்காளி எடுக்க போனேன். தக்காளி நிறைய கிடச்சிது. அங்கே பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு கொடி ஃபுல்லாக படர்ந்துருக்குது. சரி தமிழ்கிட்ட சொல்லி கிழங்கு ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னேன். தேடி தேடி பார்த்தாரு, ஒன்றும் காணோம். வேர் போகிற இடத்துல தான் கிழங்கு இருக்கும். கடைசியில் பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு கிழங்கு இருந்துச்சு, பிஞ்சு கிழங்கு. அதனால் எடுக்கலை. ஆனால் கொடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போயிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். சரி தக்காளி மட்டும் நல்லா கிடச்சிது, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நர்சரி போட்டிருந்தோம், பெரிய வெங்காயம் நல்லா முளைச்சிருக்குது.
எப்படி இருக்குது?
இப்போ மாற்றணும் அந்த இடத்துலேருந்து.
குருவியா? குருவி ஒன்று முட்டை போட்டிருக்குதான், பார்க்கலாம் போயிட்டு.
அந்த போச்சு.
அது அம்மா குருவி போயிருக்குது. நீங்கள் முட்டையை எடுத்துட்டு நம்ம பேசாமல் போயிடுவோம், டிஸ்டர்ப் பண்ணாமல். இருக்காதுல?
ம்.
ஐ ஐ அழகான முட்டை. இது என்ன குருவி?
இது கொண்டலத்தி.
கொண்டலத்தி. நம்ம கையை வச்சா அது இது ஏற்றுக்காது.
அது ஏற்றுக்கிறார். ம்.
அது கொஞ்சம் முட்டையை மட்டும் கிளியராக எடுத்துக்கிறேன். சூப்பர். பார்த்து முட்டை எதுவும் அழகாக இருக்குல்ல? ரெண்டு. அதுக்கப்புறமா குஞ்சு பொரிச்சோன்னே எடுப்போம் திரும்ப.
நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு போகிறத பார்த்து அந்த அம்மா கட்டாம திருப்பி கூட்ட
இல்லை, இப்போ அதால முட்டையை தூக்கிட்டு போக முடியாது, அங்கேயே தான் வைக்கும்.
வந்துடும்.
போயிடும்.
ம்
இங்கே நிறைய சாப்பாடு கிடைக்கும் அதுக்கு. புழுவெல்லாம் இருக்கும் அந்த மண்ணில், உரத்துல, அதை எடுத்து சாப்பிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அடைக்கோழியை பார்க்க போகலாம். ஏற்கனவே 2 கோழி குஞ்சு முட்டையிலேருந்து வெளியே வந்துருச்சு. மீதி இருக்கிற முட்டைலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க உள்ளே நுழையிறோம், ஒரே நாத்தம். ஐயய்ய ஏதாவது செத்து கிடக்குதான்னு சொல்லி பார்த்தா அந்த முட்டைலாம் அவ்வளோதான் கெட்டு போயிருக்குது. இனிமேல் கோழி குஞ்சு வராது, ரெண்டே ரெண்டு கோழி குஞ்சு தான். மற்ற முட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிட சொல்லிட்டோம். செம்ம நாத்தம், உள்ளே நிற்கவே முடியல, அதனால் வெளியே ஓடிட்டோம். அதுக்கப்புறம் ஆள் வச்சு க்ளீன் பண்ணோம்.
கோழி குஞ்சுக்கு பேப்பர் மாற்ற போகிறாங்க. டெய்லி மாற்றணும். ஏன்னா அது வந்து தீனி எல்லாத்தையும் கொட்டி வச்சு அசிங்கம் பண்ணி வச்சு ஒரு வழி ஆக்கி வைக்கும். அதனால் எப்படியும் டெய்லி க்ளீன் பண்ணிடுவோம்.
இன்னும் கொஞ்ச நாளில் இடத்த மாற்றிடலாம். பேப்பரை போட்டுடலாம். சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் இன்னும் பயந்துட்டு ஓரத்தில் போய் நிற்கிது. இன்னும் கொஞ்ச நாள் அங்கே மாற்றிட்டோன்னா பிரச்சனை இல்லை, உமியெல்லாம் போட்டுடலாம். இது சின்னதாக இருக்கிறதுனால தான் நம்ம பேப்பர் போட்டு இது பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் போங்க போங்க, கொஞ்சம் போங்க, உங்களுக்கு தான் துப்பராக்கி கொடுக்குறேன்.
கொஞ்சம் போங்க. இது சின்ன கோழி குஞ்சினால நம்ம பேப்பர் தான் போடணும்.
இந்த இந்த சினிமா இந்த ஓரத்தில் இருக்க தான் ஆசை.
ம் ம் குளிருக்கு அங்கே போயிடுவாங்க.
மற்ற இடத்துக்கு பார்க்க இந்த ஓரம் தான் அதுகளுக்கு பிடிச்சிருக்கு.
கருங்கோழி பாருங்கள், இதுலேயும் நிறைய இருக்குது. க்ளீனாக புது பேப்பர் போட்டாச்சு, சாப்பாடு வச்சாச்சு, தட்டில் தண்ணி வச்சாச்சு. எப்படி பறக்குது பாருங்கள் சாப்பாடுக்கு. 3 வேளையும் போட்டாலும் அப்படி சாப்பிடும். கட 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 கடன்னு குத்தி சாப்பிட்டுட்டு பேசாமல் போய் உக்காந்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இடத்த மாற்றிடலாம். வளர்ந்துச்சின்னா தோட்டத்துக்கு போயிடலாம்.
எலக்ட்ரிசிட்டி போர்டில் வந்துட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. எலக்ட்ரிசிட்டி
காலையில் கொஞ்சம் அந்த இதெல்லாம் கரண்ட் போச்சு, என்னன்னு பார்ப்போம்.
தென்னை மட்டையில் வச்ச அந்த ஆர்கிட் செடியெல்லாம் மாட்டுறதுக்கு தான் இப்போது பள்ளம் போட்டுட்ருக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு ராடு வைக்கலாமான்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது வேலைக்கு ஆகாதுன்ட்டு கம்பி இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் கனெக்ஷன்
கால் கால் கால்
கம்பியை கட்டினா ஆனால் தொங்கிடும் நாங்கள் அத்தை, அது வெயிட்டுக்கு. சரி இப்போதைக்கு கட்டி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
சின்ன ஸ்கூலில் கட்டுறதா போப்பா.
மூங்கில் குச்சி வச்சு போட்டால் அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே சில பேர் வீட்டில் மூங்கில் மரம் நிறைய வளருது, அங்கேருந்து வெட்டி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு கம்பி கட்டி கொடுக்குறேன் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் கட்டுறாரு.
மரத்துக்கு எந்த பாதிப்பும் வராதுல்ல, கம்பி போய் அப்படியே பதிஞ்சிரும்ல அதுக்குள்ள.
இது
இது வந்து இந்த ரம்புட்டானோட ஆண் மரம் தானே?
இது இது ராதிகா.
ஆ, சாதிக்காவோட ஆண் மரம்.
ஆமாம்,
ஆண் மரம்.
ம்.
காய்க்காது.
இந்த ஏரியாக்கே இந்த மரம் தான் இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம், அதுதான் மாமா வெட்ட வேணான்னாரு.
வெட்ட வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆண் மரம் இந்த ஏரியாக்கே ஒரே ஒரு சாதிக்கா ஆண் மரம் இது.
கம்பி கட்டியாச்சு. இப்போ ஒவ்வொன்றா அதில் போட்டு முடுக்கி விட்டுற வேண்டியது தான். இது வந்து வளர்ந்து பூ பூத்தா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது
கேண்டியன் டான்சர் இந்த செடி பேர். மஞ்சள் கலர் பூ பூக்கும். அப்படியே ஒரு ஆள் ஃப்ராக் போட்டுட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த ரெண்டு வாத்தும் இன்குபேட்டரில் முட்டை வச்சு வந்த வாத்து. சின்ன வாத்து, ஒன்றும் தெரியல அதுக்கு, அம்மா இல்லை, அதனால் பேபான்னு சுற்றிட்டு கிடக்குது.
பாக்கு எங்கே மிதக்குது பாருங்கள். நல்லா ஊறணும் பாக்கு தண்ணியில். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முளைக்க போடணும். இன்றைக்கி நல்லா வெயில்னால தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்குறாங்க. தண்ணி நிரம்பவே மாட்டேங்குது பாருங்கள். நிறைய தண்ணி போயிட்டுருக்கும். பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூ பூத்துருச்சு நிறைய. இனிமே காய் வந்துடும் சூப்பராக. சுண்டக்காவும் காய்ச்சி வருது நடு நடுவில். இது கூட சுண்டக்காவும் வந்துருச்சு. காஞ்சி கிடக்குதுல்ல, இதெல்லாம் கையில் தான் எடுக்கணும். இதுதான் கொடம்புளி மரம். இங்கே வந்து கொரக்கா புளின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய துளிர் வந்திருக்குது, பூவும் வந்திருக்குது. சீக்கிரத்தில் காய் வந்துரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அது நிறைய மொட்டு வந்திருக்குது. இதோ இருக்கு, மொட்டு வந்துருச்சு. நல்லா காய் வரும் இனிமே. இதோ இங்கெல்லாம் இருக்குது மொட்டு. போன வாட்டி சரியாகவே காய்க்கல, ஒரு 4-5 காய் வந்துட்டு அதோடு நின்று போச்சு. இந்த வாட்டி நிறைய வரும்னு நினைக்கிறேன். இங்கே நல்லா இருக்குது காய். எப்பவுமே இந்த கொடம்புளி வந்து இந்த இலசா பச்சை பச்சையாக இலை மேலே தெரியுதுல்ல, இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் காய் வரும். இங்கே பாருங்க, காய் காய் இருக்குது. இந்த வாட்டி நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன்.
நல்லா ஆரஞ்சு கலரில் வரும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா க்ரீனாக துளிர் வந்திருக்குதுல்ல, இதுக்கப்புறம் தான் காய் நிறைய வரும். ஆனால் மரத்தில் இருக்குது காய். இந்த வருஷம் நிறைய கொடம்புளி வரும்னு நினைக்கிறேன். ஒரு பழம் வேஸ்ட்டு. நல்லா பெரிய பழத்தை நமக்கு முன்னாடி அணில் குடஞ்சி சாப்பிட்டு போயிருக்குது. அடுத்த வாட்டி நம்ம இதை மிஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு மேலே இருக்குது கொடி, அங்கேருந்து விழுது கீழே. விழுந்த உடனே இதோ இங்கே ஒன்று கிடக்குது, பார்ப்போமா? இது நல்லதாக இருக்குது. அடா கடவுளே, எல்லாம் கடிச்சு போடுறாங்களே. கோவா கீரை வைக்க சுத்தம் பண்ணுறீங்க அந்த இடத்துல மஞ்சளா? பா, நல்லா பெரிய மஞ்சளாக இருக்கும்.
போன வாட்டி நம்ம தோட்டத்துலேருந்து நிறைய மஞ்சள் எடுத்து நல்லா வேக வச்சு காய போட்டுட்டு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா வாசனையாக இருக்கும் மஞ்சள். நம்ம இந்த நான்வெஜ்லாம் கழுவும் போது சமைக்கும் போது போட்டால் அவ்வளோ நல்லா இருந்தது வாசனையாக.
கிழங்கு மட்டும் உள்ளே இருந்திருக்குது, செடி காஞ்சிச்சு.
அது இருந்துச்சு அங்கே, எடுக்கலன்னு சொன்ன அன்றைக்கி அவள் எடுக்கலை, அப்படியே மறந்துட்டான். இப்போ மாங்காய் இஞ்சி இருக்குல்ல, மாங்காய் இஞ்சியும் மஞ்சளையும் காட்டலாம்.
ம் ம்
இந்த மாங்காய் இஞ்சி இங்கே இருக்குது.
மாங்காய் இஞ்சும் இங்கே தோட்டத்துலேருந்து எடுத்து வச்சுருக்குறோம். நிறைய இருக்குது ஃப்ரிட்ஜில். அதில் ஊறுகாய் மாதிரி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் போடுறதுக்கு இடம் ரெடி பண்ணுறாங்க.
கோவா கீரையா?
இது பூகோவா,
பூ கோவா. பூச்சி வந்திருக்குதா?
காலிஃப்ளவர். ஆமாம் ஆமாம், மருந்து அடிச்சிருக்கு.
ஆமாம்மா.
ஆ, இது காலிஃப்ளவர் வருமா இதில்?
இது காலிஃப்ளவர், பூகோவா இல்லை
ஆ, ஓகே ஓகே. நான் நினச்சேன் கீரைன்னு தனியாக.
இல்லை இல்லை, காலிஃப்ளவர்.
ஆ சரி, போய் வச்சிருங்க.
குழிக்கு மூணாம்மா?
ஒரு பாருக்கு 3, ஒரு குழிக்கு 1 வச்சு 3. ஆ அப்படிதான் லைனாக வைக்க பாரு. அப்படிதான் நல்லா கிட்ட ஓரம் பார்த்து வை.
மூணு வைக்கலாமா?
3 வைக்கலாம்ல, அதான் இனி இன்னும் கொஞ்சம் நகர்த்துனா இந்த பக்கம் 3 வைக்கலாம்.
மூணு வைக்காருமாம்மா.
ஆனால் இடுக்கமாயிடுமே பூ வந்ததுக்கப்புறம் இடம் பத்தாதே.
ஆனால் பெருசாக வந்தோட்டி இட வசதி பத்தாதுமா.
சரி, ஆனால் ரெண்டுக்கு கூட மாதிரி தான் இருக்குது.
நம்ம வீட்டு தோட்டத்துக்கு கொஞ்சம் விதை வாங்கிட்டு வந்தாங்க அன்னைக்கு மார்க்கெட் போனப்போ. இது வந்து முள்ளங்கி, இது வெண்டைக்காய், இது வந்து பட்டர் பீன்ஸ், க்ரீம் கலரில் இருக்கும் இந்த பீன்ஸ். அதுக்கப்புறம் அவரைக்காய் இங்கே எந்த காய் கடையிலையும் கிடைக்கவே கிடைக்காது, நாங்கள் பார்த்ததும் இல்லை. இந்த அவரைக்காய் இந்தியாவில் கிடைக்கிற அவரைக்காய், மற்ற ஒரு அவரைக்காய் கிடைக்கும். அதனால தான் எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய், ஸ்ரீலங்கா கத்திரிக்காய். ரேட்டு பார்க்கலாமா எவ்வளோ விதைன்னு? இந்த முள்ளங்கி விதை வந்து 150 ரூபா பாக்கெட்டு. வெண்டைக்காய் வந்து 90 ரூபா, 190 ரூபா. இந்த விதை வந்து 80 ரூபா பட்டர் பீன்ஸு. அவரைக்காய் வந்து 160 ரூபா. அவரைக்காய் பார்த்திங்களா விலை அதிகமாக இருக்குது. கத்திரிக்காய் எவ்வளோ விலை? கத்திரிக்காய் விதை பார்த்திங்கன்னா பயங்கர விலை, 680 ரூபா. அவரை விதையும் பட்டர் பீன்ஸும் போட போகிறாங்க இப்போ. அவரை விதை மருந்து போட்டிருக்கா, அதான் அந்த கலரில் இருக்குது.
ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க.
நட்டு முடிச்சாச்சு. நல்லா வெயில் அடிக்குது. கையில் போட்டு காட்டுங்க. அதுவும் அதே கலர் தான்.
அது இந்த திரமோட கலர்.
இந்த
4 8 10 விதை, சரியாக 10 விதை இருக்குது. இந்தா.
அவரை விதையா? இப்போது பட்டர் பீன்ஸ் விதைய போடுறாங்க. நம்ம 3 பூசும் நான் எங்கே போனாலும் கூடவே சுற்றிட்டுருக்குது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.